வணக்கம், வாழ்க வளமுடன். Varahi யின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் Varahi யின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஐந்து கரந்தனை ஆணை முகந்தினை இந்தின் இலைவிரை போல் ஏற்றினை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். விநாயகனே போற்றி, முருகனே போற்றி. ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகனே, சிவசக்தி பாலனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல்காக்க சுவாகா. விநாயகப் பெருமானின் திருவடிகளும் முருகப்பெருமானின் திருவடிகளும் அடியேனின் குருநாதர்களின் திருவடியின் பாதம் தொட்டு அனைவருக்கும் அடியேன் Varahi யின் நல்வாழ்த்துக்களை கூறுகின்றேன். இன்று நாம் சிந்திக்க இருப்பது, நாம் வாழ்வில் சிவசக்தி ஐக்கியம் எப்படி உள்ளது, நாம் வாழ்வில் கரு முதல் 80வது ஆண்டு சதாபிஷேகம் வரை எந்தெந்த ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்பதை பற்றி சிந்திப்போம். ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். ஒருவருக்கு நல்ல புத்திரப்பேறு உருவாகுவதற்காக கரு புத்திரபாக்கியம் கிடைக்க கருவளஞ்சேரி என்ற ஊரில் உள்ள ஈசனையும் அம்பாளையும் தவறாமல் சென்று தரிசிக்க வேண்டும். கரு பாதுகாப்பாகவும் சுகப்பிரசவம் அடைவதற்கு பெறுவதற்கும் நாம் வணங்க வேண்டிய அன்னை திருக்கருக்காவூர் அன்னை. அதேபோல் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயம் வைத்தீஸ்வரன் கோவில் உள்ள ஆலயம். ஒருவர் ஞானம் பெறுவதற்காக வாழ்வில் செல்ல வேண்டிய ஆலயம் தந்தைக்கு உபதேசம் செய்த முருகப்பெருமான் சுவாமிமலையில் உள்ளார். சுவாமிமலை ஆலயத்தை நாம் சென்று தரிசனம் செய்தால் ஒவ்வொருவர் வாழ்விலும் கண்டிப்பாக ஞானம் பெறலாம். அதேபோல் கல்வி கலைகள் அனைத்திலும் வளர்ச்சி பெறுவதற்கு கூத்தனூர் மகா சரஸ்வதியை சென்று நாம் தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக எடுத்த காரியங்கள் வெற்றி பெற மன தைரியம் பெறுவதற்காக நாம் வணங்க வேண்டிய அம்மன் பட்டீஸ்வரம் துர்க்கையை சென்று நாம் ஒவ்வொருவரும் வாழ்வில் ஒரு முறையாவது சென்று வணங்க வேண்டும். அடுத்ததாக உயர் பதவி அடையவும் நல்ல வேலை வாய்ப்பு பெறுவதற்காகவும் வணங்க வேண்டிய ஆலயம் கும்பகோணம் பிரம்மனை போய் தரிசனம் செய்ய வேண்டும். கும்பகோணத்தில் பிரம்மனுக்கென்று ஒரு தனி ஆலயம் உள்ளது, அவரை சென்று நாம் தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு வாழ்விலும் கண்டிப்பாக அனைவர் மனதிலும் இருக்கும் ஆசை, நாம் பெரும் செல்வத்தை அடைய வேண்டும் என்க. செல்வம் வேண்டும் என்பவர் ஒப்புளியப்பன் ஆலயத்திற்கு சென்று அந்த பெருமாளையும் தாயாரையும் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு வாழ்விலும் உள்ள மிகப்பெரிய ஒரு குறை கடன். இந்த கடன் நாம் பிறவியும் ஒரு கடன் தான். அதேபோல் நாம் ஒவ்வொருவரும் இன்று மிகப்பெரிய ஒரு கடனில் உள்ளோம். அந்த கடன் தீர்வதற்கு திருச்சேறை என்ற ஊருக்கு சென்று திருச்சேறையில் உள்ள சார பரமேஸ்வரர் என்ற சிவபெருமானை நாம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மனதாலாது நினைத்து வழிபட வேண்டும். முடிந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று ஒரு முறை வணங்கி அங்கு அந்த ஆலயத்தில் உள்ள அர்ச்சகரிடம் சென்று கேட்டால் அவர் ஒரு விளக்கம் சொல்வார். அதற்குரிய தொகையை கட்டி 11 வாரங்கள் நமக்கு அவர்கள் பிரசாதம் அனுப்புவார்கள். 11வது வாரம் முடிந்தவுடன் ஒரு முறை சென்று மீண்டும் அந்த ஈசனை தரிசனம் செய்ய வேண்டும். திருச்சேறை சார பரமேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வணங்க வேண்டும். அடுத்ததாக இழந்த செல்வத்தை நாம் மீண்டும் பெறுவதற்கு திருவிடைமருதூருக்கு சென்று திருவிடைமருதூர் மருதீஸ்வரர் மகாலிங்க சுவாமியை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த மகாலிங்க சுவாமி தான் நாம் சித்தர் பட்டினத்தாருக்கு மிகவும் வழிகாட்டியாக இருந்தவர். ஆதலால் அவரை சென்று நாம் தரிசனம் செய்ய வேண்டும். அடுத்ததாக பெண்கள் நற்சமயத்தில் ருதுவாகிறதுக்காக ஒரு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அந்த ருதுவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்காக கும்பகோணத்திற்கு காசி விஸ்வநாதர் ஆலயமும் நவ கன்னிகை ஆலயத்திற்கும் சென்று நல்லபடியாக நாம் ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு வந்தால் நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகள் நல்லபடியாக ருதுவாகி அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக இருப்பார்கள். அடுத்ததாக திருமணம் ஒருவருக்கு நடந்து மிகவும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் திருமணஞ்சேரியில் உள்ள ஈசனையும் அம்பாளையும் தரிசனம் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாம் செல்ல வேண்டிய ஆலயம் கோர்ட்டு வழக்குகளில் நாம் பக்கம் நல்லபடியாக நியாயங்கள் இருந்து நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருந்தும் நமக்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை என்றால் திருபுவனம் சென்று சார பரமேஸ்வரரை நாம் மனதார வழிபட்டு ராகு கால நேரத்தில் சென்று அவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டால் நம்முடைய வழக்கு விஜயங்களில் நாம் வெற்றி பெறலாம். அடுத்ததாக யமபயம் நீங்குவதற்காக நாம் செல்ல வேண்டிய ஆலயம் ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சிய சென்று யமதர்மனையும் ஸ்ரீவாஞ்சியநாதரையும் மங்களாம்பிகையையும் தரிசனம் செய்து அங்கு உள்ள சண்டராகு கமலமுனி ஆகியோர்களையும் தரிசித்து நவ துர்க்கைகளையும் தரிசித்தால் நம்முடைய யமபயம் நீங்கும். அதேபோல் சதாபிஷேகம் செய்து கொள்வதற்காக திருக்கடையூர் சென்று திருக்கடையூர் உள்ள ஆலயத்திற்கு சென்று சதாபிஷேகம் 60, 70, 80 செய்து கொள்ளலாம். அபிராமியையும் அமிர்தகடேஸ்வரையும் தரிசனம் செய்து இந்த ஒரு நிகழ்வை நாம் நடத்தினோம் என்றால் நம் வாழ்வில் நோயில்லாமல் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பெற்று நமது இறுதி காலம் வரை சிறப்பாக வாழலாம். ஆதலால் நாம் முன்னோர்கள் கரு முதல் இறுதி வரை நாம் வாழ்வதற்கு சுகமாக வாழ்வதற்கு, அதுவும் சுகமாக வாழ்வதற்காக ஒவ்வொரு ஆலயத்தையும் நிர்மாணித்து அதற்குரிய வழிபாடுகளையும் சொல்லி சென்றுள்ளன. நாம் அனைவரும் சென்று ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் நாம் முடிந்த வரையில் சென்று வணங்கி அந்த இறையருளை பெற்று நம் வாழ்வில் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும்.